ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நோயில்லாத வாழ்க்கை வாழறதுக்கு முக்கியமான கீரைகள் நிறைய இருக்குது. கீரைனாலே நாம் முளைக்கீரை மட்டும்தான் நினைக்கிறோம். நூற்றுக்கணக்கான கீரை வகைகள் இருக்குது. அதில் ஒன்று இந்த சாரணைக்கீரை. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாரணைக்கீரைங்கிறது விதை போட்டு வளர்க்கறது கிடையாது. இது படர்ந்து வளரும் கொடி வகையை சார்ந்தது. இந்த சாரணக்கீரையை மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டும் வெவ்வேறு வகை கீரை. ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது இந்த சாரணக்கீரையும் மூக்கிரட்டை கீரையும். இந்த சாரணக்கீரையிலேயே சிவப்பு தண்டு, கருமை தண்டு, வெண் சாரணன்னு நிறைய ரகம் இருக்கு. இது சாதாரணமாக தோட்டங்கள்லையும் ரோட்டோரத்துலையும் தான் வளர்ந்துருக்கும். என்னுடைய மாடி தோட்டத்திலேயே இந்த கீரைகள் நிறைய தொட்டிகளில் வளர்ந்துருக்கு. இதை நாம் பறித்து சமையல் செஞ்சு குழம்பாகவோ கடையலாகவோ பொரியலாகவோ பண்ணி சாப்பிடலாம். இப்போ இதனோட மருத்துவ மகிமையை பற்றி பார்க்கலாம். இது சிறுநீரக பிரச்சனையை சரிப்படுத்தும். இதில் பாஸ்பரஸ், இரும்பு சத்து நிறைய இருக்கு. நோயில்லாத வாழ்க்கைக்கு இந்த கீரை துணையாக இருக்கும். இது முகப்பருக்களை நீக்கிடும். இதை நல்லா பேஸ்ட் போல் செஞ்சு முகத்தில் அப்ளை பண்ணோம்னா முகப்பருக்கள்லாம் போயே போயிடும். பாருங்க, என் தோட்டத்தில் எவ்வளவு தொட்டிகளில் வளர்ந்துருக்கு. இப்போ இது எப்படி சமையல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாரணைக்கீரை கடையல் செய்யும்போது கூடவே பருப்பு, கீரை, வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு நல்லா வேக வச்சிடணும்.
வேக வச்சதும் இதை நல்லா கடையணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கல் சட்டியில் கடையிறது ரொம்பவும் விசேஷமானது. இதை கடைஞ்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டு தாளிச்சிடணும். இப்போ கீரை கடையல் ரெடி. இந்த கடையலை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். அடுத்தது பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரையை எடுத்து நல்லா அலசி எடுத்துருங்க. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் போட்டு தாளித்து இந்த கீரையை போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ கீரை நல்லா வெந்ததும் மிளகுத்தூள், தேங்காய் போட்டு இறக்க வேண்டியதுதான். இந்த கீரை பொரியல் ரொம்பவும் அருமையாக இருக்குமே. இது ஈரல் நோய்க்கு அருமருந்து. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கிடும். சாதாரணமாக இந்த கீரை கடைகளில் கிடைக்காது. தோட்டத்தில் வளர்ந்தா நாம் பிடுங்கி எறிஞ்சிருவோமே. நானே இந்த தப்பை நிறைய தடவை செஞ்சுருக்கேன். இனியாச்சும் இந்த கீரை எங்கேயாச்சும் கிடைச்சா மிஸ் பண்ணவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டு பயனடைவோம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சாரணைக்கீரையை நீங்களும் சேர்த்துக்கிட்டு மருத்துவ மகிமையும் உணர்ந்துக்கிட்டு பயனடைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.